tamilnadhiயினுடைய அன்பு சொந்தங்களே, புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, இன்னைக்கு ஜனவரி இருபத்தி ஒன்பது இந்திய செய்தித்தாள் தினம். பொதுவா எந்த ஒரு நல்ல விஷயமுமே, எந்த ஒரு நல்ல அம்சமுமே, எந்த ஒரு நல்ல செய்தியுமே மக்கள் திலகத்தோடு இணைந்து போகும். இது உண்மை, இது இயற்கை அருளியது. ஜனவரி இருபத்தி ஒன்பது இந்திய செய்தித்தாள் தினம். இது நமது தலைவர் எம்ஜிஆரோடு எப்படி ஒத்து போகிறது?
உலகளாவிய தமிழ் சொந்தங்களே, புரட்சித் தலைவரின் பக்தர்களாகிய உங்கள் அனைவருக்கும் துரை கருணாவின் பணிவான வணக்கம். ஐயா அவங்க சொன்னது மாதிரி செய்தித்தாள், இந்த செய்தித்தாள் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலேயே இந்த விடுதலை போராட்ட காலத்திலேயே சுதேசமித்திரன் உள்ளிட்ட பல செய்தித்தாள்களை நாடகத்துறையில் இருந்த போதும் திரைத்துறைக்கு வந்ததுக்கு பிறகும் பொன்மனச்செம்மல் mgr அவர்கள் இந்த செய்தித்தாள்களை வாசிப்பதை சர்வதேச அளவில், தேசிய அளவில், மாநில அளவில் உள்ள செய்திகளை உள்வாங்குவதில் அவருக்கு மிக தீவிர கவனம் இருந்திருக்கிறது. இதை அவருடைய மூத்த சகோதரர் எம்ஜி சக்கரபாணி அவர்களே தன் தம்பியை பற்றி சொல்லுகிற பொழுது சிலாகித்து சொல்லுவார். ஒரு நாடகம் ஒத்திகை பார்த்துக்கிட்டு இருக்கிற போதே இன்னொரு சீனுக்காக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இவன் போய் ஸ்கிரீனுக்கு பின்னாடி ஒரு பேப்பரை வச்சு பார்த்துக்கிட்டு இருப்பான். டே டே காட்சி என்னன்னு பார்த்து வரணும் வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்து பன்னிரெண்டு வயதிலேயே அந்த ஆர்வம் நம்முடைய மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் mgr அவர்களுக்கு இருந்தது அப்படிங்கிறத அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். இந்த செய்தித்தாள்களை படிப்பது, செய்தித்தாள்களிலிருந்து குறிப்புகளை எடுப்பது, அந்த குறிப்புகளை சேகரித்து வைப்பது, இதுல மிகுந்த தீவிர கவனம் செலுத்தி இருப்பதாக அவருடைய உதவியாளர்களும் பதிவு செய்திருக்கிறாங்க. இந்த தேதியில் இப்படி ஒரு செய்தி வந்தது என்று சொன்னபோது உடனடியாக அவங்க அந்த நூலகத்திலிருந்து எடுத்து வந்து அவரிடம் ஆமாங்கய்யா இது வந்திருக்கு என்று சொல்லுவார்களாம். அந்த ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்போது காலகட்டங்களில் தென்னிந்திய நடிகர் சங்கம் என்று ஒரு நடிகர் சங்கத்தை உருவாக்குகிற பொழுது இந்த நடிகர் சங்கத்திற்கு என்று ஒரு பத்திரிகை தொடங்க வேண்டும் என்று நடிகன் குரல் என்கிற பத்திரிகையை தொடங்கி பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் அவர்கள் நடத்தி வந்தார். அறுபது அறுபத்தெட்டு காலகட்டங்களில் சமநீதி என்கிற ஒரு பத்திரிகையும் பொன்மனச்செம்மல் mgr அவர்கள் தொடங்கி நடத்தி வந்தார். அந்த காலகட்டத்தில் திராவிட இயக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட ஒரு பத்து பன்னிரெண்டு தின செய்தித்தாள்கள், வார இதழ், மாத இதழ்கள் நிறையவே வந்தது. அண்ணாவே காஞ்சி நம் நாடு, திரு கருணாநிதி அவர்களுடைய முரசொலி, நாவலருடைய மன்றம், திரு ராஜாராம் அவர்கள் நடத்திய திருவிளக்கு, பல்வேறு பத்திரிகைகள், ஆசை தம்பி நடத்திய பத்திரிகை, இப்படி பல பத்திரிகைகள் வரும். அனைத்து பத்திரிகைகளுமே பொன்மனச்செம்மல் mgr அவர்களுடைய அவர் வாழ்ந்த அந்த தாய் இல்லம் என்ற லாய்ட் சாலைக்கும் அவர் அறுபத்தி ரெண்டுக்கு பிறகு போன ராமாவரம் தோட்டத்திற்கு போகுமா, அது எல்லாமே அந்த பைண்டிங் மாத வாரியாக அந்த பத்திரிகைகளை பைண்ட் செய்து அவருடைய அந்த நூலகத்தில் வச்சிருப்பாராம்.
பொன்மனச்செம்மலுடைய நூலகம் என்பதை பார்த்து வியந்த மனிதர்களிலே மபொசி அவர்கள் சொல்லுவார். அந்த நிலவரைன்னு சொல்லி பூமிக்கு அடியில ஆஹ் அங்க நீங்க பத்து பாட்டு, எட்டு தொகை, தொல்காப்பியம் உள்ளிட்ட நிகண்டுகள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய அந்த நூல்கள் எல்லாமே அவர் சேகரித்து வச்சிருக்கிறார்.
ராமவரம் தோட்டத்துல
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு விழாவிற்கு செல்லுகிற பொழுது அந்த விழா எது தொடர்பானது என்று தெரிந்து அந்த செய்திகள் அதை வந்து இந்த நூல்களில் இருக்கிற விஷயங்களை எடுத்துட்டு போய் பார்த்திருக்கிறார். ஒரு நாட்டிய விழா, அந்த நாட்டியத்தினுடைய அடவுகள் எந்தெந்த மாதிரியான அந்த பாவனைகள் வரும் அது எல்லாமே அங்கே போய் சொல்லுவார். ஒரு முறை ஜஸ்டிஸ் மகாராஜன் சேலத்தில் பேசிட்டு இருக்கப்போ அவர் இந்த தொல்காப்பியத்தில் இருந்தும் இன்னும் சில பழைய புத்தகங்கள்ல இருந்து சில விஷயங்கள் எடுத்து ஆண்டு சொன்ன போது பிரமிச்சு போயிட்டாராம் ஜஸ்டிஸ் மகாராஜன். இவ்வளவு. அதே மாதிரி ஜஸ்டிஸ் மூமு இஸ்மாயில் அவர் ஒரு விழாவில் மூமு இஸ்மாயில் பேசுகிற போதுமே இவ்வளவு ஒரு நுண்மான் உழைப்புலத்தோடு வெறும் சாதாரண நடிகர் என்று கருதிய திரு எம்ஜிஆர் அவர்கள் இந்த அளவிற்கு படிப்புலையும் ஆர்வம் காட்டுறாரு, அதை தன் நினைவில் வைத்து கொண்டு பேசுகிறார் என்று. அவர் நாடகத்துறையிலேயே அந்த வசனத்தை சரியாக நெட்டுரு போட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படி நெட்டுரு போட்டு பேசியதனுடைய விளைவாக அவர் இந்த படிக்கிற அந்த விஷயங்களை பூராமே வச்சு பேசிட்டு இருப்பார். அதை தொடர்ந்து அரசியல் கட்சி தொடங்கி வந்த பொழுது தான் நேசித்த கட்சியினுடைய கொடியில், கொள்கையில், சின்னத்தில் அண்ணாவை பொறித்த அவருடைய பெயரிலே அண்ணா என்கிற ஒரு தினசரி பத்திரிகையும் நடத்துகிறார். அந்த அண்ணா பத்திரிகையிலே தொடர் கட்டுரைகளை எழுதுவார். சமநீதியிலும் கட்டுரைகளை எழுதியிருந்தார். அண்ணா பத்திரிகையிலுமே தொடர் கட்டுரை, அதே மாதிரி கேள்வி பதில் என்று ஒரு பகுதி. இப்படி இந்த செய்தித்தாளோடு இரண்டரை கலந்தவர் தான் நம்முடைய பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். அப்படி தமிழ்நாட்டில் இந்த செய்தித்தாள் பேப்பருக்கு பஞ்சம் இருக்கு, வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்கிறார்கள் என்று அறிந்த பொழுது இங்கே நாம் வந்து பேப்பர் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு தொழிற்சாலையை தொடங்கணும்னு இங்கிருந்து ஐஏஎஸ் அதிகாரிகளை அழைத்து அமெரிக்கா சென்று அந்த அமெரிக்காவிலே பேப்பருக்கு மூலப்பொருள் எதன் மூலமாக தயாரிக்கிறார்கள் என்பதை பார்த்து கரூர் பக்கத்தில் இந்த தமிழ்நாடு நியூஸ் பிரிண்ட் என்கிற அந்த தொழிற்சாலையவே தொடங்கி ஆயிரக்கணக்கானோருக்கு அந்த வேலைவாய்ப்பு கொடுத்தவர் தான் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். இதை தாண்டி பத்திரிகை துறையிலே பணியாற்றுபவர்களுக்கு ஏதாவது நாம் செய்ய வேண்டும் என்று அவர்களுடைய பிரச்சனைகள், கோரிக்கைகள் எது வந்தாலும் உடனடியாக அதை தீர்த்து வைப்பார்கள்.
ஓய்வு பெற்ற பத்திரிகையாளர்களுக்கு அரசு சார்பில் ஏதாவது உதவித்தொகை வழங்க வேண்டும் என்று பல மூத்த பத்திரிகையாளர்கள் போய் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பத்திரிகையாளர்களுக்கு இலவச பஸ் பாஸ் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே இந்த இரண்டையுமே நான் செய்து தரேன் என்று சொல்லி முதன் முதலாக மாதம் இருநூற்றி ஐம்பது ரூபாய் ஓய்வு பெற்ற பத்திரிகையாளர்களுக்கு. இதில் என்ன ஒரு பெரிய வேடிக்கைன்னா, முதல் உதவித்தொகை பெற்றவர் முரசொலி பத்திரிகையிலிருந்து ஓய்வு பெற்ற ஒரு இஸ்லாமிய பிரமுகர். அதுதான் சிறப்பு. இன்றைக்கு ஓய்வு பெற்ற பத்திரிகையாளர்களுக்கு பனிரெண்டாயிரம் ரூபாயை தமிழ்நாடு அரசு வழங்குகிறது. இதற்கு விதை போட்டவர் இந்த ஓய்வூதியத்தை பெறும் ஓய்வு பெற்ற பத்திரிகையாளரில் உங்கள் துரை கருணாவாகிய அடியனும் ஒருவன். இதற்கு கால்கோள் விழா நடத்தியவர் தான் நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் mgr அவர்கள். பத்திரிகையாளர்களை நேசிப்பது, பத்திரிகையாளர்களுக்கு உதவுவது, அவர்கள் இல்லத்திலே ஏதாவது ஒரு விசேஷம் என்று ஒரு அழைப்புதல் கொடுத்து விட்டால் அவர்களுக்கு தேவையான அளவிற்கு உதவிகளை செய்வார். பல அதாவது ஒரு சம்பவம், அவர் திரைப்படத்துறைக்கு வந்த காலத்தில் இருந்தே அவரை மிக தரக்குறைவாக இழிவாக விமர்சித்த ஒரு பத்திரிகையாளர். ரெண்டு பெண் குழந்தைகள், அந்த குழந்தைங்களுக்கு திருமணம் முடிக்க வசதி இல்லைன்னு இருபத்தாறு வயசு இருபத்தி நாலு வயசு வரைக்கும் ஆயிடுச்சு. அவர் மிகுந்த கலக்கத்தோடு இருந்தபோது சக பத்திரிகையாளர் ஒருவர் சொல்லியிருக்காரு, நீ வந்து அவன் அவன் ப்ரொடியூசரு, தயாரிப்பாளர், டைரக்டர் போய் அலையிறதை விட நேராக ராமாவரம் தோட்டத்துக்கு போயிடு, அவர் உனக்கு நிச்சயம் உதவி பண்ணுவார் என்று சொன்ன உடனே நான் தொடக்க முதலே அவரை மிக கடுமையாக விமர்சித்து எழுதிட்டேன். எந்த முகத்தோடு நான் அவரை போய் பார்க்கறது, அதையெல்லாம் மறந்துடுவாருப்பா, அவர் அப்படிப்பட்டவர் இல்லை, எதையுமே நினைக்க மாட்டார், நீ போ என்று அனுப்பி வைத்த போது தயங்கி தயங்கி அங்கே போய் நின்றிருக்கிறார். அந்த பத்திரிகையாளர் பெயரை சொல்லி அவர் வந்திருக்கிறார் என்று உடனே உதவியாளரிடம் பொன்மனச்செம்மல் mgr கேட்டாராம், சரியா பேரை கேட்டியா, அவர் தானா? ஆமா ஆமாங்கய்யா, அவர் தானா, அவரே தான், அவர் தான் அப்படின்னு உடனே சரி வர சொல் என்று அவருடைய வரவேற்பு அறையிலே ஒரு ஐந்தாறு பேர் பார்வையாளர்கள், அமைச்சர்கள், முக்கிய பிரமுகர்கள் இருந்திருக்காங்க. அவங்களை எல்லாத்தையுமே இன்னொரு அறைக்கு அனுப்பி வச்சுட்டு இந்த பத்திரிகையாளர் உள்ளே போகிற போதே சாஷ்டாங்கமாக காலில் விழ போயிருக்காரு. உடனே புரட்சித் தலைவர் mgr தன்னுடைய இருக்கையிலிருந்து படாரன்னு எழுந்து அவரை சோல்டரை பிடிச்சி தூக்கி நிறுத்தி, ஒரு பத்திரிகையாளர் காலிலெல்லாம் விடக்கூடாது, நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுன்னு தாரதாரையாக அந்த பத்திரிகையாளர் அழுதுருக்கிறார். அவரால் வாய் திறந்து பேச முடியல. எல்லாம் கேள்விப்பட்டேன். எத்தனை பொண்ணு? ரெண்டு பொண்ணுங்க. ரெண்டு பேருக்கும் திருமணம் இல்லை. ஆமாங்க. சரி போ, பார்த்துக்கிறேன்.
அவர் வீடு வந்து சேர்வதற்குள்ள ஒரு கணிசமான தொகை லட்ச லட்சங்களில் அது வந்து வீடு சேர்ந்து அவர் சொல்லியிருக்கிறார். யார் யாரையோ புகுந்து எழுதின வெறும் புகழ்ச்சின்னு ஒரு பக்கம் போகாம தேவையில்லாமல் இவரை வம்பு கிழத்து காலமெல்லாம் யாரை திட்டி எழுதுறனோ அந்த மகராசன் அவனுக்கு வாழ்க்கை கொடுத்திருக்கிறாரு என்று சொன்னவர் தான். இந்த பத்திரிகை தினத்தன்று பத்திரிகைகள் எப்படி நடந்து கொண்டது அப்படிங்கிறதை நாம பார்ப்போம். அவர் திரைத்துறையில் இருக்கிற போது, அரசியல் இருக்கிற போது அவருக்கு மாறுபட்ட கருத்து பல வார இதழ்கள், பல பல தின இதழ்கள்லாம் மிக கடுமையான விமர்சனங்கள் இருந்தது. அவர் அதை புறந்தள்ளி விட்டு தான் வந்தார். அவருடைய வளர்ச்சி என்பது வெறும் பத்திரிகையில் வர்ற செய்திகள் மூலமாக அவருடைய வளர்ச்சியை தடை செய்யவே முடியல. உதாரணத்திற்கு உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் பதினோராம் தேதி இந்த உலகம் சுற்று வாலிபன் திரைப்படம் வெளியாகிறது. இந்த உலகம் சுற்று வாலிபன் திரைப்படத்தை எடுப்பதற்காக அந்த ஜப்பான் எக்ஸ்போ செவன்டி இங்கிருந்து வெளிநாடு சென்ற பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த திரு கருணாநிதி விமான நிலையத்துக்கு போய் வழி அனுப்புகிறார். ஆனால் படம் வெளிவந்த பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு இரு துருவங்களாக ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இந்த படத்தை வெளிவர விடாமல் செய்வதற்கு திரு கருணாநிதி அவர்களும் அவருடைய அடிப்படைகளும் எல்லா வேலையும் பண்ணாங்க. இந்த படம் வெளிவரவே வராது, ப்ராசஸ்ல எரிஞ்சு போயிடுச்சு, உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் வெளிவந்தால் நான் புடவை கட்டிக்கிறவேன்னு மதுரையில் ஒரு பிரபலமான அரசியல் தலைவர் சொன்னார். ஆனால் புரட்சி தலைவர் mgr அவர்கள் அந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது சொன்னார், நிச்சயமாக உலகம் சுற்றும் வாலிபன் வெளிவருவான், வெற்றி நடை போடுவான், நீங்க பார்க்க தான் போறீங்க அப்படின்னு டேட்டை அனௌன்ஸ் பண்ணார், மே பதினொன்னுன்னு. ஏன் படம் எரிஞ்சிருச்சு வராதுன்னு இவங்க சொன்னாங்கன்னா, அந்த வேலை நடந்தது. ஜெமினி ப்ராசஸுக்கு போகிற போது கச்சா ஃபிலிம்னு சொல்லுவாங்க, அதை டப்பாவில் அடைச்சி கொண்டு போய் தான் தலைவர் கொடுத்தார். உண்மையாக எடுத்த ஃபிலிமு மும்பைக்கு அன்றைக்கு P S Raman, V P Raman என்று பிரபலமான வழக்கறிஞர்கள் குடும்பத்தின் மூலமாக இங்கிருந்து மும்பைக்கு போய் அங்கே தான் ப்ராசஸ் ஆகி அந்த படம் வந்தது. பல இடங்களுக்கு ஃபிலிம் பெட்டி இல்லாமல் வெறும் தகர பெட்டி மட்டுமே அனுப்பி மதுரையில் மிகப்பெரிய ஊர்வலம், அதை அடித்து கொளுத்திடுவாங்க அங்கே இருந்த பிரபல பிரமுகருடைய ஆட்கள்னு சொல்லிட்டு வெறும் படப்பெட்டியை மட்டும் வச்சு படம் ரிலீஸ் ஆகிற தியேட்டர் கொண்டு போய் அந்த ரீலெல்லாம் கொடுத்துட்டாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆகிற போது பெரிய அளவில் பத்திரிகைகளில் விளம்பரம் இல்லை, ஒரே ஒரு நாளிதழ் தினமணி நாளிதழ் முழு பக்கம் வந்தது.
பத்திரிகைகள்ல அன்னைக்கு இருந்த கெடுபிடியில தினமணி பேப்பர் மட்டும்தான் உலகம் சுற்றுவாலிபம் படத்துக்கு முழு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தது. இதுல நீங்க ரொம்ப கவனிக்க வேண்டியது, தினமணி அதுவரை சினிமா செய்திகளுக்கு இடம் கொடுக்காத பத்திரிகை.
ஆனால் உலகம் சுற்றும் வாலிபனுக்கு முன்னுரிமை கொடுத்தது. ஏன்னா இந்த செய்தித்தாள்கள், பத்திரிகையாளர்கள், நிருபர்கள் இவங்களுக்கு எம்ஜிஆர் என்னமெல்லாம் நல்லது செஞ்சிருக்காருன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனாலதான் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்ச பிறகு, எம்ஜிஆர் அதிமுக ஆரம்பிச்ச பிறகு எம்ஜிஆருடைய போட்டோ, எம்ஜிஆருடைய புதுக்கட்சி தொடக்கம், அது சம்பந்தப்பட்ட செய்திகள் முதல் பக்கத்தில் இல்லாத தினமலர் நாளிதழே கிடையாது. இன்னைய வரைக்கும் தினமலர் என்றாலே எம்ஜிஆருக்கு என்று தனி பக்கங்களை ஒதுக்கி விடுவார்கள். இப்படி நன்றியை நினைத்தவர்களும் உண்டு, நினைத்துக் கொண்டிருப்பவர்களும் உண்டு. நீங்க இன்னொரு தெரிஞ்சுக்கோங்க, எம்ஜிஆர் ராமாபுரம் தோட்டத்தில் நிலவரையில் புத்தகங்களை வாங்கி பாதுகாத்து வந்தார், படித்து வந்தார்னு ஐயா சொன்னார். அது என்னென்ன புத்தகங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணுமா? இப்பவும் நீங்க சென்னை தியாகராய நகர் ஆற்காடு தெருவுக்கு போய் எம்ஜிஆர் நினைவாலயத்துக்கு போனீங்கன்னா அங்க இருந்த புத்தகங்கள் எல்லாம் அங்கே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நீங்க அதை போய் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர் லைப்ரரியில இப்படிப்பட்ட புத்தகங்களை எல்லாம் வைத்திருந்தாரா, இதையெல்லாம் படித்திருந்தாரா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு புலவர் பட்டம் பெற்ற, பிஹெச்டி பட்டம் பெற்ற, தமிழை ஆய்ந்தவர்கள் கூட படிக்காத புத்தகங்கள் எல்லாம் அங்கே இருக்கிறது. தமிழுக்கு முன்னுரிமை, முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட புத்தகங்கள் எல்லாம் அங்கே இருக்கிறது. எம்ஜிஆர் இவ்வளவு இரவு பகல் ஷூட்டிங் நேரத்திலும் கூட, இரவு நடுநிசி பன்னிரெண்டு மணி ரெண்டு மணிக்கு கூட அந்த அந்த தூக்கத்தை கெடுத்து அந்த புத்தகங்களை நிலவரையில் அமர்ந்தவாறு படித்து பல அறிஞர்களிடம் இரவு இரண்டு மணிக்கு கூட சந்தேகம் கேட்டிருக்கிறார் தொலைபேசியின் வாயிலாக. என்றால் அந்த பத்திரிகையின் மீது எம்ஜிஆர் கொண்டுள்ள மோகம் என்னவென்று பாருங்கள். அதன் விளைவு என்ன தெரியுமா? எம்ஜிஆர் என்றால் ஒரு பெரிய நடிகர், மிகப்பெரிய சிறந்த சண்டை பயிற்சியாளர், மிகப்பெரிய சிறந்த மனிதன், சமுதாயவாதி, அரசியல்வாதி, நல்ல மனிதன் என்றுதான் நமக்கு தெரியும். அவர் மிகச்சிறந்த இலக்கியவாதி, மிகச்சிறந்த படிப்பாளி, மிகச்சிறந்த படைப்பாளி, அவர் அற்புதமான எழுத்தாளர் என்பதெல்லாம் நான் ஏன் பிறந்தேன் அவர் எழுதிய அந்த சுயசரிதையில் தெரியும். எம்ஜிஆர் இலக்கியத்தை நேசித்தவர், இலக்கியத்தை படித்தவர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள அந்த நிலவரை புத்தகம் எம்ஜிஆர் மெமோரியல் இருக்கிறது. உலகம் சுற்றும் வாலிபன் படத்திற்கு விளம்பரமே கிடையாது, சுவரொட்டியே இல்லாத படம்
அந்த சுவரொட்டிகளுக்கெல்லாம் வரி நாலு மடங்கு, அஞ்சு மடங்கு, பத்து மடங்குன்னு உயர்த்திட்டாங்க. சுவரொட்டி விளம்பரமே இல்லாமல் படம் வெளிவந்து தமிழ் திரையுலக வரலாற்றில் இன்றைக்கும் சாதனை படைத்த படமாக உலகம் சுற்றும் வாலிபன் இருக்கிறது. பொன்மனச்செம்மல் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல எடுத்து ரிலீஸ் பண்ண நாடோடி மன்னன், அந்த நாடோடி மன்னனுக்கு பிறகு ஆமா அடிமைப்பெண், அடுத்து இந்த படம் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் சார்பாக இந்த மூன்று படங்களுமே சரித்திர சாதனை படைத்த படங்கள்.
அடிமைப்பெண். இந்த மூன்று படங்களுக்குமே இன்னொரு பேர் உண்டு, பெட்டி திரும்பாத படங்கள்னு உண்டு.
இந்த படம்
இந்த மூன்று படங்களுமே என்னைக்கு ரிலீஸ் ஆச்சோ அன்னையில இருந்து இன்னும் அது பிறந்த பெட்டிக்கு போகவே இல்லை.
இந்த படங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல ஓடிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு கூட இப்போ கூட சமீபத்தில் சத்தியம் தேட்டரு, சென்னை சத்தியம் தேட்டர் சமீபத்தில் உலகம் சுற்றுவாளி ரிலீஸ். இப்படியாக பெட்டி திரும்பாத படம் என்று எம்ஜிஆர் தயாரித்த தயாரித்த மூன்று வெற்றி படங்களுக்கும் பெயர் உண்டு.
இன்னொன்று, இந்த செய்தித்தாள் தொடர்பாக வர்ற போது ஒரு செய்தித்தாளை செய்தித்தாள் நிறுவனங்களை எந்த அளவுக்கு நேசிச்சார் அப்படின்னா, எண்பதுகளில் மிக பிரபலமான தினத்தந்திக்கும் தினமலருக்கும் மிகப்பெரிய ஒரு போராட்டம். இவங்க அலுவலகத்தை அவங்க அடிக்கிறது, இவங்க அலுவலகத்தை அவங்க போய் அடிக்கிறது, பெரிய பிரச்சனை ஆகி அது இந்த ரெண்டு பத்திரிகைகளுமே மூடப்படக்கூடிய மிகப்பெரிய அபாயம் இருந்த பொழுது இரண்டு நிறுவனத்தினுடைய முதன்மை அந்த முதலாளிகளை அழைத்து பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் பேசி, தயவு செய்து உங்களுடைய இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வாருங்கள், நிறுத்துங்கள் என்று சமாதானப்படுத்தி அந்த இரண்டு பிரபல நாளிதழ்கள், ஒன்று தினத்தந்தி, இன்னொன்று தினமலர், இந்த இரண்டுக்கும் ஏற்பட்ட அந்த சண்டையை தீர்த்து வைத்து அந்த செய்தித்தாள் தமிழகத்தில் தொடர்ந்து வருவதற்கும் நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் பாடுபட்டார் என்பதையும் உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன்.
அப்புறம் எம்ஜிஆர் ஒரு மிகச்சிறந்த திரைக்கலைஞர். இன்றைய செய்தித்தாள் தினத்தை ஒட்டி எம்ஜிஆருடைய சினிமாவில் செய்தித்தாளை பற்றி எது செய்தியே இல்லையா அப்படின்னு நீங்க என்ன பார்த்து கேட்கறது தெரியுது. ஓராயிரம் உதாரணம் சொல்லுவேன். அதுல ஒரு உதாரணமா முத்தாய்ப்பா சந்திரோதயம் படத்தை பத்தி சுருக்கமா சொல்றேன். சந்திரோதயம் முழுக்க முழுக்க செய்தித்தாளை பற்றிய படம். எம்ஜிஆர் அதுல ஒரு செய்தியாளராகவே நடிச்சிருப்பாரு, பத்திரிகைக்காரனாகவே நடிச்சிருப்பாரு. அந்த படத்தினுடைய தாற்பயமே என்ன தெரியுமா? பத்திரிகையும் சினிமாவை போலவே மிகுந்த சக்தி வாய்ந்த ஊடகம். சினிமாவும் பத்திரிகையும் நினைத்தால் இந்த சமூகத்தை ஒரு வினாடியில் கெடுத்து விடலாம், ஒரு வினாடியை அதை உசுப்பி விடலாம், அறிவுணர்ச்சியை கொடுத்து விடலாம், விழிப்புணர்ச்சியை ஊட்டி விடலாம் என்று எம்ஜிஆர் சினிமாவுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாரோ அதே முக்கியத்துவத்தை அவர் நடித்த சந்திரோதயம் என்கின்ற சினிமாவில் பத்திரிகைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பார். அதுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காருன்னா, அந்த படத்தினுடைய டைட்டில் சாங்ல புரட்சி பாவேந்தன் பாரதிதாசன் பாடல் வரும், புதியதோர் உலகம் செய்வோம். அதுல எம்ஜிஆர் எழுத்தாளராகவே காட்சி தருவார். ஆக சந்திரோதயம் படம் முழுக்க முழுக்க பத்திரிகையின் வாயிலாக இந்த சமூகத்தை விழிப்புணர்ச்சி கொள்ள செய்யலாம், கெட்டவர்களை திருத்தலாம், அயோக்கியர்களை திருத்தலாம், நல்லவர்களாக உருவாக்கலாம் என்கின்ற அந்த பயனுள்ள தாட் அதை எம்ஜிஆர் அந்த படத்தில் வைத்திருந்தார். அந்த படத்தில் ஒரு காட்சி வரும். அந்த பத்திரிகையினுடைய நிறுவனர் யாருன்னு கேட்டா நடிகவேல் எம் ஆர் ராதா. எம்ஜிஆர் செய்தியாளராக நடிச்சிருப்பாரு. அப்ப எம்ஜிஆர் கிட்ட ஒரு முறை அந்த பத்திரிகையினுடைய ஓனர் எம் ஆர் ராதா சொல்லுவாரு, செய்தியா கொண்டு வர, எந்த செய்தி தலைப்பு செய்தியா போட்டா அந்த பத்திரிகை சர்க்குலேஷன் ஏறும், அதை படிக்கும்போது மக்களுடைய பிளட் சர்க்குலேஷன் ஏறும்னு எனக்கு தெரியாதா? எனக்கு என்ன புதுசா ஐடியா கொண்டு வர, என்ன நீ செய்தியா கொண்டு வரலாம், கவர்ச்சியா கொண்டு வா, வன்முறையில் கொண்டு வா, அப்படி கொண்டு வா, இப்படி கொண்டு வா. இவர் என்னமோ சமூகத்தை திருத்த போறாரா? அப்ப mgr சொல்லுவாரு, இந்த பாருங்க, இது வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஊடகம், இதுல மக்கள் மத்தியில் நல்லதும் செய்யலாம் கெட்டதும் செய்யலாம். இதன் வாயிலாக நல்லதை சொன்னா மக்கள் மத்தியில் நல்லது விளையும், பொல்லதை சொன்னா மக்கள் மத்தியில் பொல்லதை விளையும். அதனால பத்திரிகையை நம்ம நல்லா நடத்தினா இந்த ஊரையே திருத்தலாம். ஊரை திருத்த போறாரா? முதல்ல என்ன திருத்து, நானே திருத்த மாட்டேன், இவர் ஊரை திருத்த போறாரா அப்படின்னு ஒரு காட்சியவே வச்சிருப்பாங்கன்னா, அப்ப எந்த அளவிற்கு இந்த பத்திரிகையை பயன்படுத்தி இந்த சமூகத்திற்கு விழிப்புணர்ச்சியை ஊட்டலாம்ங்கிறத அந்த படம் முழுக்க சிந்திச்சிருப்பாங்க. அந்த பத்திரிகைக்கு பேரே சந்திரோதயம். அதனாலதான் அந்த படத்துக்கு டைட்டில் சந்திரோதயம். புரியுதா? ஆக mgr எதை செய்தாலும், குறிப்பாக சினிமாவை அவர் செய்தால் நெய்தால் அது சமூகத்திற்கு நல் வகையில் பயன்பட வேண்டும் என்கின்ற சிந்தனையில் தான் செய்வார். ஆக mgr தொடாத துறையே இல்லை. அதனால் mgr நல்ல சொல்லுக்கும் நல்ல சிந்தனைக்கும் நல்ல செயல்பாடுகளுக்கும் ஒரு நற்சான்றாக வாழ்ந்த மா மனிதர் என்பதை, அவர் பத்திரிகைக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்தவர் என்பதை, அவரும் ஒரு பத்திரிகையாளர் என்பதை, பத்திரிகைக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் எத்தனையோ பயன் பயனுள்ள வகையில் பல திட்டங்களை தீட்டியவர் என்பதை இன்றைய ஜனவரி இருபத்தி ஒன்பது இந்திய செய்தித்தாள் தினத்தில் உங்களுக்கு அறிவித்துக் கொள்வதில் உங்கள் tamilnadhi எல் வி ஆதவனாகிய நானும் எங்கள் தங்கம் துரைக்கருணாவும் இந்த tamilnadhiயின் வாயிலாக எங்கள் குழுவின் வாயிலாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.